الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون. صدق الله العلي العظيم. وقال سيد الأنبياء والمرسلين حبيبنا وشفيعنا وقرة أعيننا محمد رسول الله صلى الله عليه وسلم: الراحمون يرحمهم الرحمن، ارحموا من في الأرض يرحمكم من في السماء. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் புனிதமிக்க குடும்பத்தார்கள், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் நம்மவர்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே மனிதனுக்கு ஒரு சிந்தனை உண்டு. பெரும்பாலும் நல்ல அமல் செய்யக்கூடியவர்கள் அவர்களுக்கு வருகிற சோதனைகளின் காரணமாக, துன்பங்களின் காரணமாக ஒருவேளை அவர்கள் இவ்வாறு யோசிக்கிறார்கள், நாம் செய்கின்ற நல்ல அமல்கள் இது நமக்கு பலன் தராதா, இந்த நல்ல அமல்களின் காரணமாக நமக்கு விடிவு காலம் பிறந்து விடாதா என்கிற ஒரு சந்தேகம் சில நேரங்களிலே நல்லோர்களுக்கும் ஏற்படும். அதே போன்று இன்னொரு புறத்திலே தீயவர்களுக்கு, தீமையான காரியங்களை செய்பவர்களுக்கு நாம் என்ன வேணாலும் செய்து கொள்ளலாம், நாம் எப்படி வேண்டாலும் அநியாயம் பண்ணிக்கொள்ளலாம், நாம் என்ன செய்தாலும் நமது சூழ்ச்சியும் நமது ஒவ்வொரு விதமான சட்டத்திற்கு புறம்பான செயல்கள் நம்மை காப்பாற்றிவிடும் என்கிற ஒரு எண்ணம் கூட அவர்களுக்கு வந்துவிடும். இந்த இரண்டுமே எதிரும் புதிருமான ஒன்று. நல்லோர்கள் அவர்களுக்கு வருகிற சோதனையின் போது அவர்களுடைய சிந்தனை, நாம் தான் தொழுகிறோமே, அமல்கள் செய்கின்றோமே, இருந்தும் ஏன் எனக்கு இவ்வளவு சோதனை வருகிறது, ஒரு வேளை நாம் செய்கிற அமல்களின் பலன் நமக்கு கிடைக்காதா என்கிற ஒரு சிந்தனை அவர்களுக்கு வரும், ஒரு சந்தேகம் வரும். தீயவர்களுக்கு ஒரு தைரியம், என்ன ஆனாலும் பரவாயில்ல சமாளிச்சுக்கலாம், நாம எப்படி வேணாலும் குயுக்தியா செயல்பட்டு வெற்றி அடைந்து விடலாம் என்கிற ஒரு தைரியமும் அவர்களுக்கு பிறக்கிறது. ஆனால் அல்லாஹ்வுடைய நியதி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். ஒரு நியதி இந்த உலகத்தில் இருக்கிறது. அல்லாஹ் சொல்கின்றான், மன் ஆமில சாலிஹன் ஃபலினஃப்ஸி, ஒருவன் ஒரு நல்ல அமலை செய்தால் அதன் பலன் முதன் முதலில் அது அவனுக்குத்தான் கிடைக்கிறது. மன் ஆமில சாலிஹன் ஃபலினஃப்ஸி வமன் அஸாஅ, யார் தீமைகளை செய்கிறாரோ தவறுகளை செய்கிறாரோ ஃபஅலைஹா, அது அவனை தான் முதலில் பாதிக்கிறது. தெரிவதற்கும் அதை புரிவதற்கும் காலம் எடுக்கலாமே தவிர அதன் பலன் கிட்டாமல் இருப்பதில்லை. தான் என்ன விதையை விதைக்கிறோமோ அதன் பலனை அறுவடை செய்தே தீர வேண்டும். எதை விதைக்கிறோமோ அதை அறுவடை செய்தே தீர வேண்டும். நன்மைகள் செய்பவர்களுக்கு சோதனைகள் வருவதும் உண்டு, தீமைகள் செய்பவர்களுக்கு விலக்கு கிடைப்பதும் உண்டு, அவர்களை சிறிது காலம் விட்டு வைப்பதும் உண்டு. எனவே அல்லாஹ்விடத்திலே நாம் எவ்வாறு நடந்து கொள்கிறோம், அல்லாஹ் நம்மிடத்திலே அவ்வாறு நடந்து கொள்கிறான். ஒரு மனிதர் இருக்கிறார், அந்த மனிதர் நன்றாக இருக்கிறார், நல்ல நிலைமையில இருக்கும் பொழுது அவர் அல்லாஹ்வை பற்றி நினைக்கவில்லை. காசு இருக்கிறது, பணம் இருக்கிறது, அல்லாஹ் அவருக்கு உடல் சுகத்தை கொடுத்திருக்கிறான், வேண்டியது கிடைக்கிறது. அந்த நேரத்தில் தொழுவதில்லை, ஜக்காத்து கொடுப்பதில்லை, இறைவனை நினைத்து பார்ப்பதில்லை, விக்ரு செய்வதில்லை, நோன்பு வைப்பதில்லை. இவ்வாறு காலம் கழிகிறது. திடீரென்று அல்லாஹ் ஒரு சோதனையை கொடுக்கிறான், ஒரு கஷ்டத்தை கொடுக்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல விளக்கி காட்டுறான் அந்த நேரத்துல மனுஷன் எப்படி நடந்துக்கிறான். அல்லாஹ் அதை குர்ஆனிலே படம் பிடித்து காட்டுகிறான். وَإِذَا مَسَّ الْإِنسَانَ الضُّرُّ ஒரு மனிதனுக்கு தீமைகள் ஏற்பட்டு விட்டால், தீங்கு அவனை தொட்டு விட்டால், தஆனா, அவன் நம்ம துவா செய்ய ஆரம்பிச்சார், என்னை கூப்பிட ஆரம்பிச்சார். இத்தனை நாள் அவன் எனக்கு தெரியல, இத்தனை நாள் அல்லாஹ் பற்றிய சிந்தனை இல்லை. தஆனா, என்னை அவன் அழைக்கிறான். எப்படி அழைக்கிறான்? லி ஜம்பிஹி, படுத்துக்கிட்டு இருக்கும் போதும் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ், தூங்கும் பொழுதும் சாய்ந்திருக்கும் பொழுதும் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ், என்னை காப்பாத்து என்னை காப்பாத்து என்று கேட்கிறார். அவ் காயிதன், ஏஞ்சி உக்காந்துருந்தாலும் யா அல்லாஹ் என்னை எப்படியாச்சும் காப்பாத்திடுறா அல்லாஹ், எனக்கு வந்த சோதனையை நீக்கி விடு யா அல்லாஹ் என்று அவன் கேட்கிறான். அவ் காயிமன், நின்று கொண்டு இருந்தாலும் கேட்கிறான். அப்ப நிற்கும் போதும் அவனுக்கு அல்லாஹ் சிந்தனை வருது, உட்கார்ந்திருக்கும் போதும் அல்லாஹ்வுடைய சிந்தனை வருகிறது, படுத்திருக்கும் போதும் அல்லாஹ்வுடைய சிந்தனை வருகிறது. அப்ப அல்லாஹ் சொல்றான், ஃபலம்னா கஷஃப்னா அன்ஹு துர்ரஹு, எப்பொழுது அவனுக்கு அவனது தீங்கை நாம் நீக்கி விடுகிறோமோ, மஸ்ஸக அல்லம் யதுனா இலா துர்ரி மஸ்ஸா, என்னிடத்திலே எந்த ஒரு தீங்கை நீக்க வேண்டும் என்று துஆ செய்யாதவனை போன்று அவன் நடந்து செல்கிறான். இப்படி நடந்துகிட்டானா அல்லாஹ் என்ன தெரியுமா செய்யறான்? கஷ்டம் வரும்போது அல்லாஹ் நீக்க மாட்டான். நாம கஷ்டம் நல்லா இருக்கும்போது அல்லாஹ்வை நினைக்கலனா கஷ்டம் வரும் பொழுது அல்லாஹ் அதை உடனே தீர்ப்பதில்லை. அல்லாஹ் அதை என்ன செய்யறதில்லை? உடனே தீர்ப்பதில்லை. நாம எப்படி அல்லாஹ்ட்ட நடக்கிறோமோ அல்லாஹ் நம்மகிட்ட அப்படிதான் நடக்கிறான். ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சின்ன வயசு, 10 வயசா இருக்கும் பொழுது அவர்களை அவங்க அந்த வாகனத்திலே அவர்கள் பின்னால் அமர்ந்திருப்பார்கள், நபி அவர்களுக்கு பின்னால் அமர்ந்திருப்பார்கள். அப்ப அவங்களுக்கு நிறைய ஒரு நசியத்தை நபி அவர்கள் செய்திருப்பார்கள். சிறு சிறு வயது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அது ஒரு அழகான வார்த்தை ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, நீங்கள் அல்லாஹ்வை தஅரிஃபுஹு ஃபி ஷித்தா, நீங்கள் அல்லாஹ்வை கஷ்டத்திலே, தஅரிஃபுஹு ஃபிர் ரஹா, நன்றாக இருக்கும் பொழுது நீங்கள் அல்லாஹ்வை நினைத்தால், அல்லாஹ்வை அறிந்து கொண்டால் உங்களுக்கு கஷ்டம் வரும் பொழுது அல்லாஹ் உங்களை அறிந்து கொள்வான். நம்ம அப்படி இல்லை. சந்தோஷம் வந்துட்டா என்ன செய்வோம்? அல்லாஹ்வை சுத்தமா மறந்துடுறது. எந்த கவலையும் எனக்கு எல்லா கவலையும் போயிடுச்சு, எனக்கு எதுவுமே இல்லை, நான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன் என்று நினைப்போம். கவலை வந்துட்டா முழுக்க முழுக்க அல்லாஹ் அல்லாஹ் அல்லான்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனா நாம அல்லாஹ் நமது குரலை எப்பொழுது செவி சாய்ப்பான் என்று சொன்னால், நன்றாக இருக்கும் பொழுதும் அல்லாஹ்வை நினைக்க வேண்டும். அப்பொழுது நாம் கஷ்டமா இருக்கும் பொழுது யா அல்லாஹ் என்று நாம் அழைக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய உதவி உடனே நமக்கு கிடைக்கும். இதுதான் நாம் எவ்வாறு நடக்கிறோமோ அல்லாஹ் நம்மிடத்திலே அவ்வாறு நடந்து கொள்கின்றான். நம்மிடம் மட்டுமல்ல, இந்த உலகத்திலே யார் அல்லாஹுடைய கட்டளைகளை புறக்கணித்து கண்டும் காணாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ, அல்லாஹுடைய அழைப்புகள் வருகிற நேரத்திலெல்லாம் அதை வாங்காமல் கண்டுகொள்ளாமல் அதை பாராமுகமாக பார்த்தும் பார்க்காததை போன்று யார் நடந்து கொள்கிறார்களோ, நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் அவர்களை குருடர்களாக எழுப்புவான், கண் தெரியாதவர்களாக எழுப்புவான். அப்பொழுது அவர் கேட்பார், லிம ஹஷர்தனி அமா, யா அல்லாஹ் என்னை ஏன் கண் தெரியாதவனாக நீ எழுப்புகின்றாய்? வகது குன்து பஸீரா, நான் பார்வை உள்ளவனாகத்தானே இருந்தேன் என்று அவர் சொல்லும் பொழுது அல்லாஹ் பதில் கொடுப்பான், கால கதாலிக், அவ்வாறுதான், இப்படித்தான். அதத்க ஆயாத்துனா ஃபனசீதஹா, எனது அத்தாட்சிகள், எனது கட்டளைகள், எனது வாக்குறுதிகள் உங்களிடத்திலே வந்தது, நீங்கள் அதை மறந்து விட்டீர்கள், நீங்கள் அதை மறந்து விட்டீர்கள். கண்டும் காணாமல், கண்ணில்லாத ஒருவர் எவ்வாறு கண்டும் காணாமல் சென்று பார்க்க முடியாமல் சென்று விடுவாரோ அதுபோன்று நீங்கள் நடந்து கொண்டதினால் நாளைக்கு மறுமையில் உங்களுக்கு கண் பார்வை இல்லை, உங்களை இன்று மறக்கடிக்கப்படுகிறது. கதாலிக்கல் யௌம துன்சா, இன்று உங்களை அல்லாஹ் மறக்கடித்து விடுகிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இதே போன்ற அடியார்களோடு நாம் எவ்வாறு நடந்து கொள்கிறோமோ அல்லாஹ் அதை பார்த்து நம்மோடு நடந்து கொள்கின்றான். இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் தங்களது கிதாப் அல் வாபில் ஸய்யிபிலே குறிப்பிடுகின்றார்கள், அடியாரிடத்தில் நாம் எவ்வாறு நடக்கிறோம் அதே போன்று அல்லாஹ் நம்மிடத்தில் நடக்கிறான். ஃபமன் அஃபா அஃபா அன்ஹு, ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை மன்னித்தால் அல்லாஹ் அவரை மன்னிக்கிறான். ஒமன் சாமஹு சாமஹு, ஒருவருடைய தவறை ஒருவன் பொறுத்து கொண்டால் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் இவனுடைய குற்றங்குறைகளையும் கண்டும் காணாமல் விடுகிறான். ஒமன் ரஃபக பி இபாதிஹி ரஃபக பிஹி, யார் அடியார்களோடு அன்போடு நடந்து கொள்கிறார், மென்மையாக நளினமாக நடந்து கொள்கிறார் என்றால் ரஃபக பிஹி, அல்லாஹ் அவரிடத்திலேயும் அவ்வாறு நடந்து கொள்கிறான். ஒமன் ரஹிம ஹல்கஹு ரஹிமஹு, யார் இந்த உலகத்தில் இருக்கிற படைப்பினங்களிடத்திலே இரக்க குணத்தோடு நடந்து கொள்கிறாரோ, இரக்கப்படுகிறாரோ, ரஹிமஹு, அல்லாஹ் அவனுடைய அந்த நேரம் வரும் பொழுது இவன் மீது அல்லாஹ் இறக்கப்படுகிறான். ஒமன் அஹ்சன இலைஹிம் அஹ்சன இலைஹி, இவருக்கு யார், ஒரு மனிதனுக்கு யார் உபகாரம் செய்கிறாரோ அல்லாஹும் அவருக்கு உபகாரம் செய்கிறான். ஒமன் சதரஹு சதரஹு, யார் ஒரு அடியானுடைய குறையை மறைக்கிறாரோ அல்லாஹ் இவருடைய குறையையும் மறைக்கிறான். நம்முடைய குறை மறைக்கப்படணும், நம்ம என்ன செய்யணும்? அடுத்தவருடைய குறையை நமக்கு தெரிகிற நேரத்தில் உடனே நம்ம என்ன செஞ்சிருவோம், அதை வெளியே சொல்லிடுவோம். அதான் நம்முடைய இயற்கை, நம்முடைய இயற்கை அதுதான்.
ஆனால் ஒரு மனிதனின் குறை அது நமக்கு தெரிய வருகிறது என்று சொன்னால் அதை மறைத்தால் சதரஹு, அல்லாஹ் இவனுடைய குறையை மறைத்து விடுகிறான். ஒமன் ஃபலஹஹு ஃபலஹஹு, யார் ஒரு மனிதனை ஒரு சமூகத்துக்கு மத்தியில் வைத்து அவருடைய ரகசியத்தை வெளிப்படுத்தி கேவலப்படுத்தி விடுவாரோ, அல்லாஹும் நேரம் வரும் பொழுது இவரை கேவலப்படுத்தி விடுவார். ஒமன் மனஅஹும் ஹைரஹு மனஅஹு ஹைரஹு, ஒரு மனிதனுக்கு சேர வேண்டிய நன்மையான விஷயங்கள், ஒரு மனிதனுக்கு சேர வேண்டிய நன்மையான விஷயங்கள், இவன் ஒரு வார்த்தை சொன்னால் அந்த காரியம் நடந்து விடலாம், இவன் ஒரு சைனை போட்டுவிட்டால் அவனுடைய காரியம் வெற்றி அடைந்து விடலாம் என்கிற நேரத்தில் அந்த காரியத்தை யார் தடுத்து நிறுத்திக் கொள்வாரோ, அதை செய்யாமல் அவர் தடுத்து விடுவாரோ, அல்லாஹ் அவனுக்கு நேரம் வரும் பொழுது அவனுடைய ஹைரை கொடுக்காமல் தடுத்து விடுகிறான். இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் சொல்கின்றார்கள், ஒமன் மக்கர மக்கர பிஹி, யார் இன்னொருவனுக்கு அவனுக்கு தெரியாமல் அவனுக்கு பின்னால் சதி வலை பின்னுகிறாரோ, மக்கர பிஹி, அல்லாஹும் அவனுக்கு அதற்குண்டான கூலியை கொடுப்பான், அல்லாஹ்வும் அந்த சதிக்குண்டான கூலிகளை கொடுப்பான். இவ்வாறு நீண்ட தூரம் அவர்கள் அந்த ஹதீசுகளுடைய மொத்த சுருக்கத்தை அவர்கள் அதிலே சொல்லி இருக்கின்றார்கள். அப்ப நாம் அடியாரிடத்தில் எவ்வாறு அல்லாஹ் நம்மிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோமோ, அதே போன்று நாம் அடியாரிடத்தில் நடந்து கொள்ளும் பொழுது அல்லாஹ் நம்மிடத்தில் நடக்கிறான். நபி அவர்கள் சொல்வார்கள், அர்ராஹிமூன யர்ஹமுஹுமுர் ரஹ்மான், அர்ராஹிமூன் யர்ஹமுஹுமுர் ரஹ்மான், இரக்கமுடையவர்கள், இளகிய மனதுக்காரர்கள், உள்ளத்திலே ஈரம் உள்ளவர்கள், யர்ஹமுஹுமுர் ரஹ்மான், அல்லாஹ் அவர்கள் மீது இரக்கப்படுகிறான். இர்ஹமு மன் ஃபில் அர்த், இர்ஹமு மன் ஃபில் அர்த் யர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா. இந்த உலகத்திலே வாழ்கிற நேரத்தில், உங்களுக்கு அதிகார பலங்கள் இருக்கிற அந்த நேரத்தில், உங்களுக்கு எல்லா விதமான சக்திகளும் இருக்கிற நேரத்தில், இர்ஹமு மன் ஃபில் அர்த், இந்த பூமியின் மீது இருப்பவர்கள் மீது நீங்கள் இரக்கப்படுங்கள். இர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா, வானத்தில் இருக்கிற அல்லாஹ் உங்கள் மீது இரக்கப்படுவார். எனவே இந்த உலகில் நாம் செய்கிற எந்த நன்மையாக இருந்தாலும் சரி, அது அல்லாஹ்வோடு சம்பந்தப்பட்ட ஹுகூக்குல்லாஹ்வாக இருந்தாலும் சரி, அடியார்களோடு சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, அதற்குரிய பலன் நமக்கு திரும்ப கிடைத்தே தீரும். ஒரு ஹதீஸிலே வரும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளைக்கு மறுமையிலே நடக்கிற ஒரு சம்பவத்தை நமக்கு எடுத்து சொல்லுவார்கள். நபி அவர்களுக்கு அல்லாஹ் தபாரக வ தஆலா மிஅராஜிலே சொர்க்கம், நரகம், அதனுடைய தன்மைகள், அதிலே நடக்கக்கூடிய வேதனைகள், அதிலே கிடைக்கக்கூடிய பலன்கள், சந்தோஷங்கள் எல்லாத்தையும் ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் மிஅராஜிலே காட்டி கொடுத்தான். இப்ப நாளைக்கு என்ன நடக்க போகுதோ அதை அல்லாஹ் இப்பொழுதே அவர்களுக்கு காட்டி விட்டான். ஒரு மஹ்ஷர்னா எப்படி இருக்கும், கேள்வி கணக்கனா எப்படி இருக்கும், எந்த பாவத்துக்கு என்ன வேதனை, எந்த நன்மை செய்தால் எந்த பலன் என்றெல்லாம் நபி அவர்கள் பட்டியலிட்டு நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். ஒரு சம்பவத்தை நபி அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். நாளைக்கு மறுமையில் ஒரு மனிதர் வருவார். அந்த மனிதர் வருகிற நேரத்தில் அவருக்கு பெரிய நன்மைகள் இருக்காது. அவர் பெரிய அமல்கள் செய்திருக்க மாட்டார். கடமையான அமல்களை செய்திருப்பார். அதிலே ஒன்று ரெண்டு குறைகள் கூட இருக்கலாம். இப்படி ஒரு எளிய மனிதராக, ஒரு சாதாரண ஒரு வணக்கசாலியாக அவர் இருந்திருக்கிறார். அவருக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும், ஒண்ணுமே கிடையாதே, நம்மிடத்துல எதுவுமே இல்லையே, நாம் எவ்வாறு ஜெயிக்க போகிறோம், அல்லாஹ்விடத்திலே எவ்வாறு கணக்கு தீர்க்க போகிறோம் என்று அவர் யோசிக்கிற அந்த நேரத்தில் அல்லாஹ் தபாரக் வ தஆலா அவருடைய அந்த பட்டோலையெல்லாம் மலக்குமார்களின் வழியாக அதை பார்வையிடுகிற அந்த நேரத்திலே அல்லாஹ் சொல்லுவான், எல்லாத்தையும் பார்த்துட்டு இவருக்கு நேரம் முடிஞ்சிருச்சு, இவருக்கு அழிவுதான், நரகம்தான் என்கிற அந்த சூழ்நிலையில் அல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்லுவான். இந்த அடியான் தான் வாழும் காலத்தில் ஒரு வியாபாரியாக இருந்தான், ஒரு கடை வைத்திருந்தான், அதிலே வேலையாட்கள் இருந்தார்கள். அவர்களிடத்திலே அவர் சொல்லி இருந்தார், உங்களிடத்திலே யாராவது ஒரு வசதி குறைந்தவர்கள், உங்களிடத்திலே வசதி குறைந்தவர்கள் வந்தால், அவர்களுடைய நிலை உங்களுக்கு நன்றாக தெரிந்தால், அந்த நேரத்தில் அவர்களுக்கு நீங்கள் அவர்களால் முழுமையாக பணம் செலுத்த முடியாத அந்த நேரத்திலே அவர்கள் குறைத்து கேட்கிறார்கள், இதை கொஞ்சம் குறைச்சி போட்டுக்குங்களேன், இன்னைக்கெல்லாம் ஃபிக்ஸட் ரேட் ஆயிடுச்சு, அது தனி உலகம் அது. ஆனா ஒரு மனிதரிடத்துல வரும் பொழுது அவர் சொல்லுகிறார், உங்களிடத்துல வந்தா அவர் காசு கொஞ்சம் கம்மியா இருக்குது, இல்லை அவர் குறைச்சி பேரம் பேசுறாரு, கொஞ்சம் குறைச்சி கொடுங்க என்று அவர் பேரம் பேசுகிறார் என்று சொன்னால், அப்படி பேரம் பேசுகிற பொழுது அவருக்கு நீங்கள் குறைத்து கொடுங்கள், அவர்களுக்கு கட்டுப்படியாகிற அந்த விலையிலே அவர்களுக்கு நீங்கள் இறக்கப்பட்டு கொடுத்தால் அவர் கொடுத்தார். அவர் அவருக்கு சக்தி இருக்கிற நேரத்திலே ஒரு ஏழை மீது, ஒரு வசதி குறைந்தவர் மீது அவர் இரக்கம் காட்டினார், அவர்களின் மீது இரக்கம் காட்டினார். நஹ்னு அஹக்கு பிதாலிக மின்ஹு, அவர் செய்த அந்த காரியத்திற்கு அவரை விட நான் தகுதியானவன், நாம் தான் தகுதியானவர்கள். எனவே இந்த இடத்திலே தஜாவசு அன்ஹு, அவரை மன்னித்து விடுங்கள். தஜாவசு அன்ஹு, அவரை நீங்கள் மன்னித்து விட்டு விடுங்கள், அவர் சொர்க்கத்திற்கு செல்லட்டும். அவர் என்ன அமல் செஞ்சாரு, என்ன அமல் செய்தார்?
வியாபாரத்துல ரொம்ப கெடுபிடியா இருக்காம அவர்ட்டெல்லாம் போனா வேலைக்கு ஆகாதுங்க, அவர் சொன்ன ரேட்டு தாங்க. சில பேர்லாம் இருப்பாங்களா இல்லையா? அதாவது வியாபாரத்துல ஏமாந்துடக்கூடாதுன்னு ஒன்று இருக்குது, அதுவும் சரிதான். எல்லாத்துக்கும் குறைக்க சொல்லலை மார்க்கம், எல்லாத்துக்கும் குறைச்சி அப்படியே விட்டுருங்க நீங்க நஷ்டமாயிருங்க, அது மார்க்கம் சொல்லவில்லை. ஒரு மனிதருடைய நிலை தெரிகிறது, அவருடைய கஷ்டம் தெரிகிறது, அவருடைய சூழ்நிலை புரிகிறது. ஒரு கடன் இருக்கலாம், அவருக்கு அந்த பொருள் வாங்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கிற அந்த நேரத்திலே அவர் அவருக்கு படுகிற விலையிலே அவருக்கு கொடுக்கிறார், கொஞ்சம் இறங்கி வருகிறார் என்று சொன்னால் நாளைக்கு மறுமையில் நாம் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டியிருக்கிறது. அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் நாம் நிற்க வேண்டியிருக்கிறது. அந்த நேரத்தில் நம்முடைய அமல்கள் ஒண்ணுக்கும் போகாத அந்த நேரத்தில், அமல்களை தவிர வேறு எதுவுமே காரியமாகாத அந்த சூழ்நிலையில் அல்லாஹ் நமது அந்த சிறிய அமலை பார்க்கிறான். அல்லாஹ்வுக்கு முன்னாடி எதுவுமே மறைஞ்சது கிடையாது, அல்லாஹ்வுக்கு முன்னால் எதுவுமே மறைந்தது கிடையாது. அந்த சிறிய அமலும் அல்லாஹ்விடத்திலே பெரிய ஒரு பிரியத்தை வாங்கி தருகிறது, அவனுக்கு மன்னிப்பை வாங்கி தந்து விடுகிறது. இது சின்ன உதாரணம் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க, நிறைய சொல்லியிருக்கிறாங்க. எத்தனை ஹதீஸ் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு மனிதர் போகிற வழியிலே ஒரு மரத்தை அகற்றி போட்டார், அடுத்த மக்களுக்கு துன்பம் வந்துடும், வர்றவங்க நைட்ல வருவாங்க, மரம் தெரியாம இடிச்சிக்க போறாங்க, அந்த காலத்துல லைட்லாம் இல்லை, மரத்தை ஒதுங்கி ஒதுங்கி ரோட்டிலிருந்து எடுத்து ஓரத்துல போட்டாரு, அல்லாஹ் மன்னித்து விட்டான். ஒரு விபச்சாரி, தவறான நடத்தை உடையவள், ஆனால் ஒரு நாய் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் அவருடைய மனம் இறங்குகிறது. ஐயோ பாவம், இது ஒரு உயிர் தானே, தண்ணி இல்லாமல் தவிக்கிறது என்று சொல்லி அதற்கு தண்ணீர் கிணத்திலிருந்து எடுத்து கொடுக்கிறாள். அல்லாஹ் அவ செஞ்ச எல்லா பாவத்தையும் மன்னிச்சு அவளை சொர்க்கத்தில் அனுப்புகின்றார் இல்லையா? அதே ஒரு வணக்கசாலியான பெண் ஒரு பூனை வளர்க்கிறாள். அந்த பூனைக்கு சாப்பாடு போடாம வீட்டுல கட்டி போட்டு போயிடுறான். அவுத்தம் விடல, அது வெளியே போய் ஏதாச்சும் சாப்பிட்டுக்கிட்டோண்டு. தானும் அதற்குண்டான உணவு ஏற்பாடுகளை செய்யவில்லை, அது இறந்து விடுகிறது, மெலிந்து இறந்து விடுகிறது. அல்லாஹ் அந்த பெண்மணி நரகத்தில் போட்டு வேதனைப்படுத்துகிறான். எனவே நாம் செய்கிற சிறிய அமல், அது எந்த அமலாக இருந்தாலும் சரி, அது நமக்குத்தான் திரும்ப வரும். மன் அமில சாலிஹன் ஃபலினஃப்சி வமன் அஸாஅ ஃபஅலைஹா. நன்மை செய்தாலும் அது உனக்குத்தான், அது உனக்குத்தான் திரும்ப வரும். வமா அன் அல்லாஹ் குர்ஆன்ல வமன் அஸாஅ ஃபஅலைஹா, நீங்கள் தப்பு செய்தீங்க, தவறு செய்தீங்க, அடுத்தவனை சதி திட்டம் தீட்டினீர்கள் என்று சொன்னால் நாம ஜெயிச்சிடலாம். அவன் எப்படியாச்சும் வியாபாரத்துல கவுத்தி அவன் கடையை மூடி விட்டு, அவன் கடையை நல்லா தான் ஓடிக்கிட்டு இருக்கோம், இவர் இங்கிருந்து ஃபோன் பண்ணி பண்டாராவுக்கு ஃபோன் பண்ணி அதுக்கு ஃபோன் பண்ணி அந்த கடையில் இவர் பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பார். எதிர்க்க தான் உட்காந்துருப்பார் இவர் இந்த இடத்துல.
நிறைய நடக்குதா இல்லையா? அப்ப அந்த கடைக்கு ஒரு ஆள் அனுப்பிக்கிட்டே இருப்பார். என்ன, அவங்க கடையில வியாபாரம் நடக்கக்கூடாது, என் கடையில் நடக்கணும். அவங்க கடையில கஸ்டமர் நிறைய போறாங்க, அங்க அந்த கடையை தூக்கிட்டா எனக்கு ஆள் வந்துருவாங்கன்னு அவன் நினைக்கிறான். அதனால இது மாதிரி எல்லா சதித்திட்ட வேலைகளையும் செய்தால் இப்பொழுது அந்த கடையை தூக்குவதை போன்று நமக்கு தெரியும், அவனுக்கு பிரச்சனை வருவதை போன்று தெரியும். ஆனால் எதிர்பாரா விதமாக நம்ம கடையே போயிடும். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அல்லாஹ் இது போன்ற நிலைமைகளை காப்பாற்ற வேண்டும். இது போன்று யோசிக்கிற அந்த நேரத்தில் இந்த பயம் நமக்கு வர வேண்டும். வரலாற்றிலே ஒரு சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு வியாபாரி ஈராக் தேசத்திலே பொருட்களை வாங்கி சிரியா தேசத்திலே, ஷாம் தேசத்திலே விற்பனை செய்யக்கூடிய பழக்கமுடையவர். அந்த காலத்திலே போகிற வழியிலே தங்குவதற்கு ஓய்வறைகள் கிடையாது, ஹோட்டல்கள் கிடையாது. எங்கேயாச்சும் ஒருத்தவங்க வீட்டில் ஒரு மரத்தடியில் தங்கலாம், அல்லது பாதுகாப்புக்காக ஒரு வீட்டில் போய் யார்ட்டையாச்சும் கேட்டு தங்குவார்கள். உணவுக்கும் வழி இல்லை. தன்னிடத்திலே இருந்த ரொட்டி துண்டுகள் இருந்தால் சாப்பிடலாம், இல்லை என்றால் அந்த ஊர் மக்களிடம் விருந்து கொடுத்தா தான் அவங்களுக்கு சாப்பாடு. இது போன்ற நிலையில் அவர் ஈராக்கிலிருந்து சிரியா தேசத்துக்கு போகிற வழியிலே ஒரு கிராமத்தில், ஹல்பு என்கிற அந்த கிராமத்தில், ஹலப் என்கிற அந்த கிராமத்தில் அவர் தங்குகிறார். தங்குவதற்கான ஒரு வீட்டுக்கு போறார். அந்த வீடு பார்த்தா ஒரு ஏழையான குடும்பத்தினுடைய வீடு. ஒரு ஏழையான குடும்பம், சிறிய குடும்பம். ஒரு அம்மா, அப்பா, ஒரு பையன், இதுதான் அவங்களுடைய குடும்பம். இப்போ அவங்க ரொம்ப கஷ்டத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க, ரொம்ப கடுமையான வறுமை. இப்போ இவர் பெரிய வியாபாரி, வியாபாரன்ற அடிப்படையில் கொடுக்கல் வாங்கல், காசு பணங்கள், நகைகள் எல்லாம் வச்சிருக்கிறாரு. அப்படிதானே? அன்னைக்கு பேங்க்கும் கிடையாது, இங்கிட்டு போய் அங்கிட்டு எடுத்துக்கிறதுக்கு. இப்போ இப்படித்தான் அவர் போக வேண்டும். அந்த கிராமத்திலே அந்த வீட்டிலே சொல்லுகிறார், நான் ஈராக்கிலிருந்து வருகிற வியாபாரி, நான் சிரியாவுக்கு செல்கிறேன், இன்று இரவு உங்கள் வீட்டிலே நான் தங்கிக் கொள்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லும்போது அவங்களும் அதுக்கு என்ன, வாங்க தங்கிக்கிங்க என்று சொல்லுகிறார்கள். அவங்க வீட்டில் வந்து 2 போர்ஷன் இருக்குது. ஒரு போர்ஷனில் கணவன் மனைவி படுத்துக்கிறாங்க, ஒரு இதில் அவங்க மகன் படுக்கிறாரு. அந்த அறை ஒரு பெரிய அறை. அப்போ கிராமத்தில் பெரிய அறைகள் இடம் நிறைய இருக்கும். அப்போ ஒரு பக்கம் இவருக்கு தங்க வைக்கிறாங்க, ஒரு பக்கம் மகனுக்கு தங்க வைக்கிறாங்க. இரவு நேரம். இப்போ மனைவிக்கு ஒரு யோசனை வருது. புருஷன்கிட்ட பேசுகிறாங்க, இந்த மாதிரி நல்ல ஒரு சான்ஸ் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அவர் கேட்குற, என்ன சான்ஸ் அமைஞ்சிருக்கு, இவர்கிட்ட எதுவும் உதவி கேட்கலாம் அப்படின்னு பார்க்குறியா? இல்லை இல்லை, அதை விட நல்ல சான்ஸு. என்ன சான்ஸு? நம்ம என்ன செய்யலாம், நைட் நல்லா தூங்கிட்ட பின்னாடி நடு நிசியில எந்திரிச்சு அந்த வியாபாரியை போட்டு தள்ளிடலாம். போட்டுட்டா அவர் வச்சுக்கிற காசு, நகை, போக்குவரத்து எல்லாம் நம்மளுக்கு தானே. ஒரே நாளில் பணக்காரனா இல்லையா இல்லையா? ஒரே நாளில் கோட்டீஸ்வரர். இது வேற சான்ஸ் அமையாது, எல்லா நேரத்திலும் இப்படி அமையாது அப்படின்னு பேசுறார். அந்த அம்மா பேசுது, அவர் வேணாங்கிறார். ஆனால் பொதுவாக இந்த மாதிரி வாக்குவாதத்தில் பெண்கள் தான் வின் பண்ணுவாங்க. ஏன்னா ஆண்களுடைய மேட்ரு அங்கே எடுபடுறதில்லை. இந்த வீட்டுக்காரம்மா நல்லா இருந்தால் தானே இவர் நிம்மதியாக போய் தூங்க முடியும். அதனால பெரும்பாலும் வீட்டுக்கம்மா தான் ஜெயிப்பாங்க. அப்போ அவரும் பேசி பேசி பார்த்தாரு. சரி, ஒரு டைம், ஒன் டைம், ஒரே ஒரு தடவை பாவம் பண்ணிக்கலாம், ஒரே ஒரு தடவை நம்ம பாவம் பண்ணிக்கிறது, அப்புறம் அல்லாட்ட மன்னிப்பு கேட்டுக்கலாம். எல்லாம் என்ன மன்னிச்சிட்டா அல்லாஹ் மன்னிச்சிட போறான். மனசு இப்படி யோசிக்க தோணுதா இல்லையா? இப்போ அவங்க யோசிக்கிறாங்க, ஒன் டைம் பாவம் பண்ணிட்டு ஒரே ஒரு கஷ்டத்துக்காக ஒரு பாவத்தை பண்ணிடலாம், நம்ம வின் பண்ணிடலாம்னு நினைக்கிற அந்த நேரத்தில் நினைக்கிறார்கள், முடிவெடுக்கிறார்கள். சென்று அதை மாதிரி ஒரு துணி எடுத்துக்கிட்டு போய் அவர் முகத்துல போட்டு கழுத்தை நெரிச்சு கொண்டுறாங்க, சத்தம் வராம கொண்டுறாங்க. இருட்டு, விளக்கு இல்லை. அப்புறமா பொறுமையா புருஷன் தப்பு பண்ணிட்டோம்னா அதுக்கு மறைக்கணுமா இல்லையா? உடனே எடுத்துட்டு போய் அடக்கிறதுக்காக வேண்டி கொண்டு போகிறார்கள். கொண்டு சென்று பள்ளம் தோண்டணும் அப்படின்னு விளக்கு பத்தி முகத்தை திறந்து பார்க்கறாங்க. பையனை கொண்டிருக்கிறாங்க. யார் இருக்கிறாங்க? தான் மகன் மூத்தா கிடக்குறான். அடப்பாவமே, என்ன ஆச்சு இவருக்கு? பதறி போச்சு. அப்பதான் விஷயம் வருது, அவங்க வந்து இரவுல மகனாருக்கு இடது பக்கமும் அந்த வியாபாரிக்கு வலது பக்கமும் பெட்டு போட்டு இருந்திருக்கிறாங்க. நைட்ல என்ன நடந்திருக்கு, அந்த பையன் புதுசா ஒரு ஆள் வந்த உடனே அவர் கையில மோதிரம் வச்சிருப்பாரு, அது அது வச்சிருப்பாரா இல்லையா, வெளியூர்காரு, கிராமத்து பையன் போய் பேசிட்டு இருந்திருக்கான். பேசிக்கிட்டே இருக்கும்போது அவன் அங்க தூங்கிட்டான். என்னடா நான் என் பெட்ல இவன் படுத்துட்டான்னு இவர் போய் அங்க படுத்துட்டார். இவங்க கரெக்டா அந்த வியாபாரியை கொல்ற நேரத்துல அந்த இடத்துல தனது மகன் இருந்தான். இதுதான் நாம் செய்கிற சதி திட்டங்கள், அது நம்மையே தான் பாதிக்கும். எனவே சகோதரர்களே, இந்த உலகில் நாம் நன்மையான விஷயங்களை சிந்திக்க, நன்மையை சிந்திக்க வேண்டும். அந்த நன்மை நமக்கு நிச்சயமாக வரும். இன்று வராதது போன்று தோன்றினாலும் சிறிது காலத்தில் அல்லாஹ் அதற்குண்டான பலனை கொடுப்பான். தீமையை விட்டு நாம் தவிர்ந்திருக்க வேண்டும். இன்று நமக்கு அது பாதிப்பு இல்லை என்று தோன்றினாலும், நாம் வெற்றி அடைந்து விடலாம், தப்பித்து விடலாம் என்று தோன்றினாலும், அதனுடைய பாதிப்புகள் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் நம்மை பாதிக்கும். அல்லாஹ் தபாரக் வ தஆலா நம்ம அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய அந்த வாக்குறுதிகளின் மீது நம்பிக்கையும் அல்லாஹ்வுடைய அந்த எச்சரிக்கைகள் மீது பயத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்தல் புரிவானாக. தவறான விஷயங்களை விட்டும் தவிர்ந்து கொள்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.